இளைஞர்களும் தாய்மார்களுக்கும் நன்றி, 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 நன்றி. இளைஞர்களின் எழுச்சி நாயகர் உங்கள் வீட்டு பிள்ளை சின்னையா அன்புமணி அவர்கள் உங்களை நாடி வருகை தந்தார்கள்.
உங்க ஊருக்காரர், உங்க பக்கத்து ஊருக்காரர், உங்களுக்கெல்லாம் நன்கு தெரிந்தவர். அவரை நீங்கள் எல்லோரும் ஆதரவு அளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் என்னுடன் வருகை தந்திருக்கின்ற அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிர்வாகிகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் உறுப்பினர்கள், இன்னாள் உறுப்பினர்கள், அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் இங்கே எழுச்சியோடு வீரத்தோடு வேகத்தோடு வெற்றி நிச்சயம் என்று முழக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளுக்கும் என் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் அண்ணன்மார்களுக்கும் அன்பு சொந்தங்களுக்கும் மீண்டும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம நல்லா இருக்கீங்களாம்மா? உங்களெல்லாம் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் முக்கியமான கட்டத்துல உங்களை நான் பார்க்கிறேன். என்னுடைய வலியையும் என்னுடைய வருத்தத்தையும் உங்ககிட்ட தான் நான் பகிர்ந்து கொள்ள முடியும். இன்னைக்கு எனக்கு ரொம்ப வலிக்குது. என்ன வலி? இவ்வளவு பெரிய மக்கள் இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி இந்த பிள்ளைங்களை படிக்க வைக்க போறேன், படிச்ச பிள்ளைங்களுக்கு எப்படி இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வேலை வாங்கி கொடுக்க போறேன், அந்த பெரிய வலி எனக்கு. இந்த வலியோடு தான் மருத்துவர் ஐயா அவர்கள் 45 வருஷமா வாழ்ந்துட்டு வர்றார். 45 வருஷமா ஒரு மனுஷன் மக்களை முன்னேற்றணும், அந்த மக்களை படிக்க வைக்கணும், அந்த மக்கள் குடிச்சிட்டு போறாங்களே, நாசமாய் போறாங்களே, வேலை குடிசையில வாழ்ந்துட்டு இருக்காங்களே, இந்த வழி ஐயா வாழ்ந்துட்டு இருக்கிறார். இதுக்கு எத்தனையோ போராட்டங்கள் பண்ணும், எவ்வளவு ஆர்ப்பாட்டம், எவ்வளவு உயிரிழப்புகள். நம்ம தியாகிகள் சொல்றோம், ஒரே நாள் 21 பேர் தியாகம், உயிர் தியாகம் பண்ணாங்க. யாருக்கு பண்ணாங்க? அவங்களுக்கு பண்ணாங்களா? அவங்க குடும்பத்துல படிக்கணும்னு பண்ணாங்களா? இல்லையே. உங்க குடும்பத்துல படிக்கணும், படிச்சு வேலைக்கு போகணும், வேலைக்கு போய் சுயமரியாதையோட வாழணும்னு அந்த இடத்துலதான் அவங்க தியாகம் பண்ணாங்க. அதுக்கு தலைவராக யாரு? மருத்துவர் ஐயா வழி நடத்திட்டு இருக்கிறார். 45 வருஷமா ஒருத்தர் போராடிட்டு இருக்கிறாருன்னா அவருக்கு நீங்க என்ன செய்யணும்?
ஒட்டுமொத்தமா நீங்க அவருக்கு ஆதரவு கொடுக்கணுமா இல்லையா? கொடுக்கணும் தானே. உங்களுக்கு தானே போராடிட்டு இருக்கிறாரு ஐயா. 86 வயசு ஐயாவுக்கு. வேற யாராவது 86 வயசுல எங்க இருப்பாங்க? வீட்டுல உட்கார்ந்து இருப்பாங்க. ஆனா ஐயா நான்லாம் உட்கார மாட்டேன், நானு கடைசி வரைக்கும் நான் உங்களுக்கு நான் போராடுவேன். அப்படிப்பட்ட ஐயா நமக்கு இருக்கிறாரு. ஆனா ஐயாவை இன்னைக்கு திமுக ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் ஏமாத்திட்டு இருக்கிறாரு. ஐயா மட்டும் இல்லை, இந்த சமுதாயத்தை மட்டும் இல்லை, தமிழ் சமுதாயத்தை ஏமாத்திட்டு இருக்கிறாரு. சட்டமன்றத்துல கடந்த வாரத்துல பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்காரு. ஒரு முதலமைச்சர் பொய் சொல்றதை பார்த்துருக்கீங்க. அமைச்சர்கள் பொய் சொல்லிட்டு இருக்காங்க, முதலமைச்சர் பொய் சொல்லிட்டு. இவ்வளவு போராட்டம் பண்ணி, இவ்வளவு அடிக்கடி நடந்து, இவ்வளவு வழக்குகள் வாங்கி, கடைசியில நமக்கு இடஒதுக்கீடு கிடைச்சி 10.5%. நான் 10.5% கேட்கல ஐயா. ஐயா கேட்டது 20% கேட்டார். அதுக்கப்புறம் 18% நின்னார். கடைசியில 16 விழுக்காடு இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுத்தாதான் சொன்னாரு. அதுக்கப்புறம் பேசி கீசி கடைசி நிமிஷத்துல தேர்தல் நேரத்துல அது 10.5ன்னு குறைச்சிட்டாங்க அதிமுக. அதிமுக நான் குறை சொல்லல, கொடுத்தாங்க. ஆனா 10.5 நாம கேட்கல, அவங்க கொடுத்தது. சரி, அப்ப இந்த நேரத்துல சரி முதல் கட்டமா 10.5 வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம அதிகமா படுத்தி 15, 16, 17 ஏத்திக்கலான்னு அந்த நம்பிக்கையில தான் அன்னைக்கு வாங்கணும். ஆனா இன்னைக்கு அந்த 10.5யும் இல்லை, 10.5 எடுத்துட்டாங்க, ரத்து பண்ணிட்டாங்க. ரத்து பண்ணி உச்ச நீதிமன்றம் என்ன சொல்றாங்க? தமிழ்நாட்டுல வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு நீங்க கொடுக்கலாம், தடையே கிடையாது, தரவுகளை சேகரிச்சு கொடுங்க, டேட்டா கொடுங்க, டேட்டா கொடுத்து நியாயப்படுத்தி கொடுங்க. அந்த டேட்டா எங்க இருக்கு? யாருக்கு இருக்கு? தமிழக அரசிடம் இருக்கிறது. இந்த டேட்டா வெளியில கொண்டு வர மாட்டாங்க. ஆனா இதே போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் 4 நாள் படி சட்டமன்றத்தில் பேசுறாரு. டேட்டா படி, தரவுகள் படி வன்னியர்கள் வந்து 10.5 விழுக்காடுக்கு மேல படிக்கிறாங்களாம். என்ன வேடிக்கை இது? என்ன கேலி கூத்து இது? யார் யார் ஏமாத்துறது? எந்த அடிப்படையில் நீ சொல்ற? சரி, நீ டேட்டான்னு சொல்ற, நீ டேட்டா வெளியிடு. எத்தனை பேர் எங்கெங்க படிக்கிறாங்கன்னு சொல்லு, எத்தனை பேர் எந்தெந்த வேலைக்கு போறாங்கன்னு சொல்லு. குரூப் ஏ டிஎன்பிஎஸ்சில குரூப் ஏ எவ்வளவு பேர் தெரியுமா இருக்கா வன்னியர்கள்ல? 4 விழுக்காடு. சமீபத்துல டிஎஸ்பி தேர்வு நடந்தது டிஎன்பிஎஸ்சியில. அந்த டிஎஸ்பி தேர்வுல 12 பேர் தேர்வு பண்ணாங்க எம்பிசியில. அந்த 12 பேர் எத்தனை வன்னியர் தெரியுமா வந்தாங்க? ஒண்ணு கூட கிடையாது, 0.
டெபுட்டி கலெக்டர் எடுத்தாங்க 5 பேரு. 5 பேர்ல ஒரே ஒரு வன்னியர் கூட கிடையாது. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் எடுத்தாங்க 6 பேரு. 6 பேர்ல ஒரு வன்னியர் கூட கிடையாது. அப்ப யாருக்கு தியாகம் பண்ணது? யாரு இப்ப தியாகிகள் எதுக்கு பண்ணாங்க? நம்ம தான் இடஒதுக்கீடு வாங்கணும், போராட்டம் பண்ணோம், அடிதடி பட்டோம், போலீஸ் அடி வாங்கணும். ஆனா அனுபவிச்சுட்டு யார் யாரும் அனுபவிச்சுட்டு போறாங்க. அதான் நாங்க கேட்கிறோம், எங்களுக்கு கொஞ்சம் உள்ஒதுக்கீடு வேணும். அதான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம்.
விநாயகர், ஸ்ரீ அமர்ந்த வாழியம்மன் மற்றும் ஸ்ரீ நவகிரகங்கள் ஆலயத்திலிருந்து தெய்வீக இசை ஓங்காரம் ஒலிக்கும் நேரம்.
8 மணியா? அதனால இப்ப நான் கேட்கிறேன், எந்த டேட்டா வச்சு அந்த சொல்ல வெளியீடு முதலமைச்சருக்கு அவங்க சொல்ற டேட்டா என்ன தெரியுமா? இந்த குரூப் 4 இருக்குல்ல, குரூப் 4னா என்ன? இந்த விஏஓ, இந்த கிளர்க்கு, அதுதான் நமக்கு கிடைக்குதான். அது அதிகமா கிடைக்குது.
நேரம் இரவு 8
நாங்க அது அது பெருசா இல்லை எங்களுக்கு. நீ குரூப் 1 புரியா? குரூப் 1 டிஎஸ்பி வந்ததுன்னா டிஜிபியா உயர்வாங்க, பதவி உயர்வு வரும்.
16ஆம் தேதி.
குரூப் 1 டெபுட்டி கலெக்டர் வந்தா ஐஏஎஸ் அதிகாரியா உயர்ந்து செக்ரட்டரியா வருவாங்க துறைக்கு.
கடவுள்.
டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் செலக்ட் ஆனா உச்ச நீதிமன்ற ஜட்ஜாக உயர்வாங்க. அதுதான் எங்களுக்கு வேணும். நீ கொடுக்குற கிளர்க்கு வேலை, நீ கொடுக்குற கான்ஸ்டபிள் வேலைலாம் எனக்கு வேண்டாம். வேண்டாம் நான் சொல்லல, அது கூட கிடைக்கல இன்னைக்கு. ஆனா அப்படியே 10.5 மேல கிடைக்குதாமா? கிடைக்குதா? என்ன யார் யார் 10.5 கேட்டாங்க? அப்படி 15% கொடுத்துட்டு போ, 15 விழுக்காடு கொடு. இதெல்லாம் பேசுறது என்னால ஏத்துக்க முடியலம்மா, ரொம்ப வலிக்குது எனக்கு. இந்த தேர்தலில் உங்க கையில வாய்ப்பு ஓட்டு இருக்கு உங்களுக்கு. முக்கியமான தேர்தல் இது. இந்த தேர்தலில் நம்ம ஜெயிச்சாகணும். ஜெயிச்சாதான் அடுத்த மாதமே சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டுல நடத்தப்படும், நடத்த வைப்போம். அந்த பயம் வரும், திமுக அந்த பயம் வரும். வரணுமா வேண்டாமா? இப்ப அந்த பயம் இல்ல, அவங்க மெத்தனமா இருக்கிறாங்க. ரொம்ப மெத்தனம், மெத்தனமா இல்ல, திமிரா இருக்கிறாங்க, திமிரா இருக்கிறாங்க. பார், நம்ம கிட்ட காசு இருக்குது, அந்த காசை தூக்கி போட்டா ஓட்டு போட்டுடுவாங்க. அந்த திமிர்ல இருக்கிறாங்க. அதனாலதான் அந்த சுத்தி அமைச்சர்கள் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காங்க பணம் போட்டு வச்சுக்கிட்டு. அதான் நீங்க ஒரு கை பார்த்துடணும். பாப்பீங்களா? நீங்க என்னுடைய தங்கைகளும் என்னுடைய சகோதரிகள் தாய்மார்கள் நீங்க முடிவு பண்ணா போதும், முடிஞ்சு போச்சு. ஒட்டுமொத்த ஓட்டு, ஒரு ஓட்டு கூட திமுக போட போற. அவன் காசு வந்து கொடுப்பாங்க, அது நீ வாங்கிட்டியா வாங்கலாம் எனக்கு தெரியாது. உன் மனசாட்சி படி நீ பண்ணிக்கோ. ஆனா நீ மனசாட்சி படி நீ ஐயோ ஒரு ஓட்டு நாங்க போட்டுட்டு 4 ஓட்டு பழத்துக்கு போடுறோம்னா அந்த மாதிரி நினைச்சுக்க போற. நீ நினைச்சுக்கிற ஒரு ஓட்டு, உன் பக்கத்து வீட்டுல ஒரு ஓட்டு, அந்த ஓட்டு ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டு போட்டு 10,000 ஓட்டு போயிடும்.
அதனால ஒரு ஓட்டு கூட போடக்கூடாது. நீங்க அவன் கொடுக்குற பணத்தை வாங்கிட்டியான்னு தெரியாது, அது அவன்கிட்ட விட்ட பணம். ஏன்னா அது கொள்ளடிச்ச பணம், அவன் பணம் கிடையாது, கொள்ளடிச்ச பணம். பக்கத்துல தெரிஞ்சில்ல, கள்ளச்சாராயத்து 65 பேர் இறந்தாங்க கள்ளக்குறிச்சியில, பக்கத்து ஊர். அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் காரணம் யாரு? திமுக தான் காரணம், திமுக தான் காரணம். அதனால ஏதோ வர்றாங்க, அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இடைத்தேர்தல் ஓட்டு காசு கொடுத்து வாங்கிடலாம், ஓட்டை கொடுத்தா ஓட்டு போட்டுடுவாங்க அப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்களாம் யாரு? திரௌபதி அம்மனுடைய வாரிசுகள் நீங்கள்லாம். அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ. நம்ம யாரும் காமிக்கணும், இந்த தேர்தலில் காமிக்கணும். இது நமக்கு மான பிரச்சனை, இந்த தேர்தல் நமக்கு மான பிரச்சனை. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த தேர்தலில் திமுக வேட்பாளர் சிவா, அவர் வேட்பாளர் சிவா தானே? அது சொல்லு, அது கேட்கணும். திமுக வேட்பாளர் சிவா வெற்றி பெற்றா சிவா குடும்பம் நல்லா இருக்கும். இப்ப பெரிய கோடீஸ்வரர், இப்ப சிவா இன்னும் பெரிய கோடீஸ்வரர் ஆயிடுவார். அவ்வளவுதான். நம்ம அன்புமணி, இங்க இருக்கிற அன்புமணி வெற்றி பெற்றால் நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கும், உங்க பிள்ளைங்களுக்கு படிப்பு கிடைக்கும். சாராய கடையை மூடறதுக்கு முதல் கட்டம் நீங்க போடுற ஓட்டு தான். அதனால அதை நீங்க உறுதிப்படுத்திக்க. ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது, ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது. அந்த காலத்துல நடந்தது, இந்த ஊர்ல நடந்தது. ஒட்டுமொத்த ஓட்டு 100 விழுக்காடு ஓட்டு மாம்பழத்துக்கு போடணும். நீங்க போடணும். போட்டு நம்மளுடைய அன்புமணி, ஏன்னா நானும் அன்புமணி தான், இவரும் அன்புமணி தான், ரெண்டு பேரும் அன்புமணி. அதனால 10ஆம் தேதி தேர்தல் வருகிற 10ஆம் தேதி தேர்தல் நாள்ல காலையில முதல்ல போயிடுங்க. மூணாவது இடத்துல இருக்கு, மூணாவது வரிசையில சி அன்புமணி மாம்பழம் சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு எல்லோரையும் பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன்.
ஏம்பா அடுத்து துறவி, இந்த வண்டியை துறவி எடுத்துட்டு வந்துருங்க. துறவி வந்துருங்க. நன்றி நன்றி அனைவருக்கும்.